Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: சகல வேதனைகளையும் அவமானங்களையும் கர்த்தர் லாபமாக்கி மகிழ்ச்சியாக்கி தருவார். ஆதார வசனம் சங்கீதம் 109:4. என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆவியின் கனியாகிய பொறுமையை உடையவர்களே. இந்த வசனம் என்ன சொல்கிறது? நான் நல்லதுன்னு போனால் பொல்லாதுன்னு வருது. நான் சந்தோஷமாக பேசினா யுத்தத்துக்கு வருகிறார்கள். ஆனால் நான் விட்டு விட்டேன், நான் பழி வாங்க மாட்டேன், நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். இதன் பொருள் என்ன? நான் கர்த்தரையே சார்ந்து கொண்டேன். அவர் என்ன செய்கிறாரோ செய்யட்டும், அவர் முகத்தையே பார்க்கிறேன் என்பதாகும். தாவீது சொல்கிறான், அவனுக்கு எத்தனை பாடுகள், அதிலிருந்தான் இப்போ பார்க்க போகிறோம். தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் போது வீட்டிலிருந்து அழைப்பு வருகிறது. தீர்க்கதரிசி உன்னை அழைக்கிறார் என்று வந்தான். சகோதரர் மத்தியிலே, குடும்பத்தார் மத்தியிலே எல்லோரும் அவனை ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. ஆனால் கர்த்தர் கரம் நீட்டி இந்த ஒதுக்கப்பட்டவனை, இந்த மறக்கப்பட்டவனை, இந்த மறைக்கப்பட்டவனை தான் அபிஷேகம் பண்ணினார். 1 சாமுவேல் 16:13. இதன் பொருள் என்ன? இவன் மேல் நான் ஒப்பற்ற திட்டத்தை வைத்துள்ளேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். ஏசாயா 46:11. அதாவது அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் மேல், நம்மேல் தான், உங்கள் மேல் தான் கர்த்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியுள்ளார். இதை கெடுக்கவே பிசாசு பல தந்திர உபாயங்களை காட்டி நம்மை கர்த்தரின் பாதையிலிருந்து, விசுவாசத்திலிருந்து, ஃபோக்கஸிலிருந்து விலக்கி மாற்று திசையில் புலம்பனுடனும் அழுகையுடனும் பயணிக்க விரும்புகிறான். அவர் நம்மேல் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், உங்கள் மேல் ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். அதை அறிந்து கொண்ட பிசாசு அதிலிருந்து விலக்க வேண்டும், விசுவாசத்திலிருந்து உங்களை விலக்க வேண்டும், அந்த லைன்லிருந்து விலக்க வேண்டும், அவருடைய கர்த்தருடைய பிடியிலிருந்து உங்களை விலக்க வேண்டும் என்பதற்காக பல உபாய தந்திரங்களை கொண்டு வருவான். அவன் பார் உங்களை மதிக்கவே மாட்டேங்கிறான். நீங்கள் அவனுக்கு நல்லது தானே செஞ்சீங்க, ஓடி போய் எனக்கு ஜெபம் பண்ணிடலே, அவருக்காக எத்தனை உதவி பண்ணீங்க, இப்போ உங்களை பார்த்து பாராம பாரு, இப்படி தூண்டிக்கொண்டே இருப்பான். இது எதற்காக? நம்மளை ஃபோக்கஸிலிருந்து வேறு பக்கம் திருப்புவதற்காக. நாம் திரும்பக்கூடாது. இந்த தந்திரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவனுடைய தந்திரத்தை நாம் புரியாதவர்கள் அல்லவே என்று வேதம் சொல்லுகிறது. வெற்றியின் பாதையில் நாம் தைரியமாக நடக்கலாம். இந்த பாதையில் காலடி எடுத்து வைத்த உடனே ஆவியானவர் வெற்றி கொடி ஏற்றிவிட்டார். இன்னும் முடியவில்லை, ஆனால் வெற்றி கொடி ஏற்றிவிட்டார். அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. இந்த பாதையில், கர்த்தரோடு நடக்கும் பாதையில், பொறுத்து கொள்ளும் பாதையில், ஏற்றுக்கொள்ளும் பாதையில் அவர் பதில் செய்வார், அவர் பழி வாங்குவார் என்று எல்லாவற்றையும் அவர் கையில், அவர் கையில், அவர் கையில் விட்டுவிட்டு நாம் நம் சொந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? இந்த பாதையில் நாம் நன்மை செய்தால் இதற்கு பதில் தீமைதான் வரும். அது அப்படித்தான். இப்படி வந்தாலே தெரிந்து கொள்ளுங்கள், பெரிய டார்கெட் கர்த்தர் உங்கள் மேல் வைத்துள்ளார் என்று. நாம் சமாதானமாக பேசினால் அவர்கள் யுத்தத்திற்கு எத்தனம் பண்ணுவார்கள். சங்கீதம் 120:7. நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறார்கள், என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள். சங்கீதம் 109:5. அப்படித்தானே சவுலுக்கு நன்மைதானே செய்தா மாமனாருக்கு, எத்தனை தீமைகள்.
எத்தனை தீமைகள் செய்தான், ஓடி ஓடி துரத்துனானே கொல்லுவதற்கு. ஆனால் தாவீது மேல் வைத்த அந்த பெரிய திட்டம், அந்த திட்டத்திற்கு நேராக நடத்தும் போது சவுல் கையில் ஒரு நாள் விட்டு கொடுக்கவில்லை ஆண்டவர். இந்த பாதுகாப்பு எல்லா ஆண்டவரின் மக்களுக்கும் உண்டு. நடந்தது இப்போதும் நடந்து வருகிறது, இனிமேலும் நடக்கும். இதை தாங்கி கொண்டு பொறுத்து கொண்டு நம்முடைய ஃபோக்கஸை தவற விடாமல் அதன் மேலேயே கண்களை வைத்து நடப்போம் என்றால் சாதாரண வெற்றி அல்லங்க. பல பேர் வாயை அடைக்கும் பிளக்கும் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு தான், உங்களை பார்த்தான் பேசுகிறார். எத்தனை அவமானங்கள், எத்தனை நிந்தைகள், வேதனைகள் அடைந்தோமோ அதற்கு பதிலாக ஒரு மடங்கு, இரு மடங்கு அல்ல, பல மடங்கு நன்மைகள், சந்தோஷத்தை அடைவோம். அதற்கு நாம் கொஞ்சம் பொறுத்து இருக்க வேண்டும். அதுதான் நாம் செய்கிற இன்வெஸ்ட்மெண்ட். கர்த்தர் நம்மேல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறார். நாம் ஒரு விலைக்கிரயம் செலுத்துவது இதுதான். பெரிய பெரிய காரியங்கள் அவர் நம்மிடம் எதிர்பார்க்கவில்லை. அவரோடு இணைந்து நடக்கும்போது பல காரியங்கள் கொண்டாந்து குப்பைகளை போடுவான் பிசாசு. அது குப்பை என்று இடப்பக்கம் வலப்பக்கம் தள்ளிவிட்டு நடக்க வேண்டும். சிரமம்தான். ஆனால் சிரமத்தில் தான் அத்தனையும் ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. வேதத்தில் சாட்சிகளை பாருங்கள். அதனால தான் சங்கீதம் 119:1-2 வசனங்கள் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. சாட்சிகளை கை கொண்டு முழு இருதயத்தோடும் தேடுகிறார் பாக்கியவான். சாட்சிகளை படிச்சுட்டு போயிடக்கூடாது. ஓ, அவர் அப்படி நடந்தாராமா, அவருக்கு ஆசீர்வாதம் கிடைச்சாமா, ஓ இவங்க இப்படி நடந்தாங்களாமா, ஆசீர்வாதம் கிடைச்சதா, அப்படி மேலோட்டம் ஓடக்கூடாது. என்ன செய்தார்கள், என்ன விலைக்கிரயம் செலுத்தினார்கள், எப்படி பொறுத்து கொண்டார்கள், அதை பார்க்க வேண்டும், அதை கை கொள்ள வேண்டும். ஒரு காலகட்டத்தில் புரிந்து கொண்ட தாவீது சொல்கிறான், அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன. உங்கள் முகம் பிரகாசம் அடையும், வெட்கப்பட்டு போவதில்லை. ஒரு நாளும் யாரும் அவரை பார்த்தவர்கள், அவரை நோக்கி பார்த்தவர்கள், அவரையே அண்டிக் கொண்டவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. நீங்கள் மட்டும் எப்படி வெட்கப்படுவீர்கள்? சரித்திரமே கிடையாதே. சங்கீதம் 34:5. இந்த வசனங்கள் நம்மளை தூக்கி நிறுத்தும். நிறுத்துவதற்கு நாம் அனுமதிக்க வேண்டும். உடனே உடனே நடக்காதுங்க. சுடுது மடியை புடி என்று கர்த்தர் போட மாட்டார். இவைகளை ஏற்றுக்கொண்டு வழுவாது, முறுமுறுக்காமல், சோர்ந்து போகாமல் இவைகளை கர்த்தர் கவனித்து கொண்டே வருகிறார் என்ற எண்ணத்தோடு நடக்கிற உங்களை பரலோகம் ஞாபக புத்தகத்தில் எழுதி வருகிறது. இதுதான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் ஆவியின்படி நடப்பது. ஆவியின்படி நடப்பது என்னமோ பெரிய காரியம் தலைகளாக நடக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம சொந்த புத்தியை தள்ளி வைத்துவிட்டு, சொந்த உணர்வுகளை தள்ளி வைத்துவிட்டு அவரை பிரியப்படுத்தும்படி நடக்கிறோம் அல்லவா? எழுதி கையில் கொடுக்கப்பட்டுள்ளது வேதம். அதை படியுங்கள், அதை படியுங்கள். இதுதாங்க நாம் செலுத்தும் விளக்கரையும். விளக்கரையும் இல்லாமல், பாடுகள் இல்லாமல் பரத்திலிருந்து எதுவும் கிடைக்காது. ரட்சிப்பு மட்டுமே இலவசம். திரும்ப திரும்ப நான் சொல்லி வருகிறேன், உழைப்பு இருக்க வேண்டும், உழைப்பு இருக்க வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும், வேதத்தின் அடிப்படை இருக்க வேண்டும், சகலத்தை அவர் கையில் ஒப்புக் கொடுக்க வேண்டும், அவரை முதன்மைப்படுத்த வேண்டும், அவரை முக்கியப்படுத்த வேண்டும், அவருக்கு நேரம் கொடுக்க வேண்டும். பின் வேலை செய்து பாருங்கள்.
ஆபிரகாமை எத்தனை பேர் நிந்தையாய் பேசியிருப்பார்கள். 100 வயது ஆக போகிறது, ஆண்டவர் பேரை மாத்தினானாமா, ஆபிரகாம் என்று மாற்றிருக்கிறாராம், பிள்ளை கொடுப்பாரா, பிள்ளைக்கு பேர் கூட கொடுத்திருக்கிறாரா, ஆசையை பாரு என்று எப்படி பேசியிருப்பார்கள். நடந்ததே. வரலாற்றில் விசுவாச தந்தை என்று இடம் பெற்றானே, எத்தனை பாடுகள் சகித்திருப்பான், எத்தனை அவமானங்களை சகித்திருப்பான். சகிக்க வேண்டுங்க, அதுதாங்க விளக்கரையும். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் அன்னாளுக்கு குழந்தை இல்லை, அவளுடைய சக்களத்தை குழந்தைகள் உண்டு. அவள் இவளை மனமடிவாக்கி கொண்டே இருப்பாள். அந்த காலத்தில் நடக்கிறது, இந்த காலத்தில் நடக்கிறது. ஆண்டவர் சமூகத்தில் அன்னாள் அழுவாள். ஒவ்வொரு வருடமும் எருசலேமுக்கு போகும் பொழுது, பண்டிகை காலங்கள் போகும் பொழுது அழுதுவிட்டு ஜெபித்து விட்டு வருவாள், அழுதுவிட்டு ஜெபித்து விட்டு வருவாள். இது தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் ஒரு வருடம் இப்படி போகிருக்கும் பொழுது தன் இருதயத்தை முழுவதும் ஊற்றிவிட்டாள். என்னமும் செய்யுங்க, என்னால் முடியல என்று அத்தனை இருதயத்தை ஊற்றிவிட்டாள். வலி, அந்த பெயின் அது அவளுக்குத்தான் தெரியும். பொருத்தனை பண்ணினாள், எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுங்கள், உங்களுக்கே கொடுக்கிறேன், எனக்கு குழந்தை இல்லை, மலடி என்ற பேர் மட்டும் மாறட்டும் என்று கேட்டாள். கர்த்தர் சாமுவேலை கொடுத்தார். பொருத்தனையின்படி அவனை கொண்டு கர்த்தர் சமூகத்தில் விட்டுவிட்டார். பின் அவளை கேட்கவில்லை. கர்த்தர் பதிலாக, அவளுடைய பொறுமைக்கு பதிலாக, அவருடைய பொருத்தனை சரியாக நிறைவேற்றினாலே அதற்கு பதிலாக 3 ஆண் மக்கள் 2 பெண் மக்களை கொடுத்து நிறைவான சந்தோஷத்தை கொடுத்தார். அப்படிதாங்க உங்களுக்கு நடக்கும். குழந்தை பாக்கியம் மட்டுமல்ல, எல்லாவற்றிலும் நிறைவான சந்தோஷத்தை கொடுப்பார். நிரந்தரமாக உங்கள் நிந்தை அவமானம் நீக்கப்பட்டும். அவளுக்கு எப்படி நீங்கியதோ அப்படி உங்களுக்கு நீங்கும், எனக்கும் நீங்கும், எல்லாருக்கும் நீங்கும், நம்புபவர்களுக்கு நீங்கும், இதை கேட்கிறவர்களுக்கு நீங்கும். யாக்கோபு தன் மாமனார் லாபானிடம் 20 வருடங்கள் வேலை செய்தான். ராகேலுக்காக முதல் 7 வருடம் வேலை செய்தான். எஸ் எஸ் உனக்கு தருகிறேன், உனக்கு தருகிறேன் என்று சொல்லி திருமணத்தன்றைக்கு பொண்ணை மாற்றி விட்டார். லேயாளை கொடுத்து விட்டார், ஏமாற்றி விட்டார். யாக்கோபுக்கு முதலில் துக்கம் அடைந்தாலும் மறுபடியும் ராகேலுக்காக 7 வருடம் வேலை செய்தான். கர்த்தர் அந்த லேயாள் மூலமாகத்தானே யூதா லேவி கோத்திரத்தை உருவாக்கி அண்ட சராசரங்களை படைத்த மனு உரு கொண்டு இந்த யூத கோத்திரத்தில் தானே பிறக்க வைத்தார் இயேசுவை. அத்தனை பேரையும் ஆசீர்வதிக்கும் ஆசீர்வாதத்தை, அதிகாரத்தை லேவி கோத்திரத்துக்குத்தானே கொடுத்தார். எத்தனை அற்புதமான ஆசீர்வாதங்கள், யோசித்து பாருங்கள். அந்த லேயாள் அதை தாங்கி கொண்டாள். அவளுக்காக நிந்தை, அவமானம், அவரது திட்டத்திற்காக, கர்த்தருக்காக நாம் சகித்து கொண்டோமானால், அவரை முன்னிறுத்தி நடந்தோமானால் இந்த ஏமாற்றம், வேதனை அத்தனையும் மாற்றுவார். சகலம் நன்மைக்கு ஏதுவாக மாற்றப்படுமுங்க. பழிச்சொற்கள் மாற்றப்படும். கிருபை பெற்று தினமும் அவருக்கே கணக்கு கொடுத்து வாழ வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும், கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். வாழுங்கள், சிரமந்தான், வாழுங்கள். இது நீங்கள் செலுத்தி வரும் விலக்கிரயம் நீங்கள் எதிர்பாரா கனவில் கூட கண்டிராத, உங்களால் கற்பனை கூட செய்ய முடியாத பல பல நன்மைகள் வரும், பதிலாக வரும், தேடி வரும், வந்து கொண்டே இருக்கும். உங்கள் பரம்பரைகளுக்கு வந்து கொண்டே இருக்கும். ரூத்து தன் இனம், வீடு, சொந்தக்காரங்க, உறவினர்கள் எல்லாத்தையும் விட்டாள்.
உறவுகளையெல்லாம் இழந்து நகோமியோடு வந்தாள். அதற்கு பதிலாக கர்த்தர் சாதாரண வாழ்வாக கொடுத்தார். யோசித்து பாருங்கள். இன்று வரை மக்கள் அவளை பற்றி பேசும் சரித்திரமாக அவளை மாற்றவில்லையா? அப்படி உங்கள் வாழ்வு பல பேருக்கு உந்து விசையை கொடுப்பதாகும், நின்று பேசும் சாட்சியாக சரித்திரமாக மாறும். மேட்டர் ஆஃப் டேஸ், அவ்வளவுதான். கர்த்தர் சகலத்தை கணக்கில் வைத்துக் கொண்டே வருகிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். அவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் அழுது கொண்டு இருப்பது அவருக்கு ஒன்றும் பெரிய சந்தோஷம் இல்லை. கொஞ்ச காலம் என் பிள்ளை பொறுத்து கொண்டு இருக்கிறார், கவனித்து கொண்டிருக்கிறார், உங்களுடைய அழுகையை கணக்கில் வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படித்தானே தாவீது சொன்னான், துருத்தியில் வையும் என்று சொன்னானே, அப்படி வைக்கப்பட்டிருக்கிறது. இதை நான் திரும்ப திரும்ப சொல்ல உந்தப்படுகிறேன். எபிரேயர் 6:15 அந்தப்படியே அவன், எவன்? ஆபிரகாம், பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். பொறுமையாய் காத்திருந்தான், வாக்குத்தத்தம் பண்ணதை பெற்றான். ஈசாக்கு பிறந்தான். இயேசுவின் சிலுவை பாடுகள், அவமானங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். வீணாய் போயிற்றா? சொல்லுங்கள். இந்த வினாடி வரை அவரை நம்பி விசுவாசித்து வர அத்தனை பேருக்கு அடைக்கலம் கிடைக்கிறதே, மறுவாழ்வு கிடைக்கிறதே, நித்திய ஜீவன் கிடைக்கிறதே, பிதாவிடம் சேர்க்கப்படுகிறோமே. பிதா ஒருவரை பார்க்க முடியாது, இயேசு கிறிஸ்து ஒன்றுதான் வழி. அவர் மூலமாக பார்க்கிறாரே, நாம் வந்து விட்டோமே. இயேசுவையே அதுக்கு சத்தியம் ஜீவனமாக வைத்து விட்டாரே, உலக இரட்சகராக ஏற்படுத்தினாரே, அவர் அதை தாங்கி கொண்டார். அப்படி நம்ம சிலுவை பாடு அளவுக்கு நமக்கு பாடுகள் இல்லை. கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். வரப்போகிற நன்மையை குறித்து நீ பொறுத்து கொள்ளுங்கள். இப்படித்தான், இதுதான் வழி, வேறு வழி இல்லை. நான் வரப்போகிற நன்மைக்கு இவையிலெல்லாம் விலக்கரியம் செலுத்துங்கள். அவமானப்படுத்தியவர்கள், ஒதுக்கினவர்கள் உங்களை ஒரு நாள் நம்ம இவங்க பார்க்க மாட்டார்களா, நம்ம கூட பேச மாட்டார்களா, நம்ம வீட்டுக்கு வர மாட்டார்களா என்று ஏங்கும் வகையில் உங்களை உயர்த்துவார். யோசேப்பை செய்யவில்லையா? அதே போத்திபார் மனைவிக்கம் படி அளந்தானே, அவனையே 20 வெள்ளிக்காசு விற்று போட்ட சகோதரர்களுக்கு படி அளந்தானே, நடந்ததே. அப்படி உங்களை செய்வார். கவலைப்படாதீர்கள், நிச்சயம் நடக்கும். பொறுத்து கொள்ளுங்கள். பொறுமை அவசியம், நீடிய பொறுமை அவசியம். எத்தனை காலத்திற்கு? அவர் குறிப்பிட்ட காலத்திற்கு. நமக்கு அது அவசரமாக இருக்கலாம், அது அவருடைய காலத்தில் சரியான நேரம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, அடியாள் அடியான் உம்முடைய பிள்ளை, உம் திட்டம் என்னில் நிறைவேற சகலத்தையும் உமது கிருபை கொண்டு உருவ நடந்து வருவேன் ஆண்டவரே, இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு அவமானம், நிந்தை, ஏமாற்றங்கள் இவைகளை எல்லாம் நான் லாபமாக்கிக் கொள்வேன் இயேசுவே நாமத்தில். ஹல்லேலூயா.